வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு முக்கியமான டிசிஷன் எடுத்திருக்காரு. இந்த டிசிஷனுக்கு பாஜகவினர் தங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கிறாங்க. ஸ்டாலின் எடுத்த டிசிஷனுக்கு பாஜக பாராட்டுறாங்களா? இருக்காது, ஏன்னா திமுகவுக்கு பாஜகவுக்கு ஆகவே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு டவுட் வரலாம். பாஜக என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, தேசத்துக்கு சப்போர்ட்டாக யார் என்ன முடிவெடுத்தாலும் பாஜக அதற்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு பாஜகவினர் விளக்கம் கொடுக்குறாங்க. முதல்வர் என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு? எல்லையில நடக்கக்கூடிய சண்டை இருக்கு பார்த்தீங்களா, இதனையொட்டி முதலமைச்சர் சமூக வலைதளத்தில் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. தீவிரவாதத்தை வளர்த்தெடுத்து தான் கெட்டதோடு மட்டுமில்லாம இந்தியாவிலும் அத்துமீறல்களில் ஈடுபடுகிறது பாகிஸ்தான். நம்மளுடைய இந்திய ராணுவம் எல்லையில நமக்காக வந்து சண்டை போட்டுக்கு இருக்காங்க. இப்ப நம்மளுடைய இந்திய ராணுவத்துக்கு நம்மளுடைய ஆதரவை வெளிப்படுத்த வேண்டிய நேரம் இது. அதனால நாளை மாலை ஐந்து மணிக்கு டிஜிபி ஆபீஸ் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே இருந்து தீவுத்திடல்ல இருக்கக்கூடிய போர் நினைவு சின்னம் வரை பேரணியாக நான் வந்து நடக்க போறேன். என்னுடைய தலைமையில முன்னாள் படை வீரர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், பெண்கள் இவங்க எல்லாருமே கலந்துக்குவாங்க இந்த பேரணியில அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. டெஃபினட்டா வரவேற்கக்கூடிய ஒரு அறிவிப்பாக நானும் பார்க்குறேன். எல்லையில இருக்கக்கூடிய நம்மளுடைய இராணுவ வீரர்களுக்கு நம்ம ஒரு உறுதியை வந்து கொடுக்கணும். உங்களுடைய ஃபேமிலியை நாங்கள் பார்த்துக்கிறோம். இராணுவ வீரர்களுடைய குடும்பம் ஊரில் தான் இருப்பாங்க, அவங்கள நாங்கள் டேக் கேர் வந்து பண்ணிக்கிறோம். எங்கள் எல்லாத்தையும் நீங்கள் டேக் கேர் வந்து பண்ணிக்கோங்க, உங்கள் பின்னாடி நாங்கள் இருக்கோம், எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த உறுதிமொழியை ஒவ்வொரு இந்தியனும் நம்மளுடைய இராணுவ வீரருக்கு கொடுக்க வேண்டியது கடமை. இதை ஸ்டேட்டே இந்த இனிஷியேட்டிவை முன்னெடுக்கிறது டெஃபினட்டாக வரவேற்கக்கூடியது. இந்த பேரணியில் பொதுமக்களும் கலந்துக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. வாலண்டியராக போய் கலந்துக்கணும், யார் யாரெல்லாம் முடியுமோ அவங்கெல்லாம் கலந்துக்கலாம், பக்கத்தில் இருக்கிறவங்க அப்படிங்கிறது என்னுடைய ரெக்வஸ்ட். மேலும் இன்னைக்கு திருச்சியில் நடந்த ஒரு நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய விழால முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாக எல்லா மக்களையும் ராணுவ வீரர்களுக்கு ஒரு சல்யூட் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் ஒரு சல்யூட் வச்சிருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அருமையா அற்புதமா இருக்கு. பாஜகவினர் இதெல்லாம் ஓகே தலைவரே, ஆனா எங்களுக்கு ஒரு டிமாண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் பண்றாங்க. தொடர்ந்து ராணுவ வீரர்களுக்கு எதிராக பதிவிடக்கூடிய சுந்தரவல்லி போன்றவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. சமூக வலைதளத்துல இந்தியன் ஆர்மிக்கு எதிராக தொடர்ந்து வன்ம கருத்துக்களை வந்து பதிவிட்டுக்கிட்டே இருக்காங்க. பாஜகவினரும் சுந்தரவல்லி மேலெல்லாம் ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கவர்மெண்ட் கிட்ட பல முறை புகார் வந்து நாங்கள் கொடுத்துட்டோம். இப்போ வரைக்கும் சுந்தரவல்லி மீது எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கப்படலை. தேசத்துக்கு எதிராக, ராணுவத்துக்கு எதிராக யார் ஒற்றை பதிவு போட்டாலும் உடனே கைது பண்ணுங்க. பாஜக நீங்களே வாலண்டியரா களமிறங்கி வழக்கு பதிவு செஞ்சு ஆக்ஷன் எடுத்திருக்கணும். அட்லீஸ்ட் நாங்க புகார் கொடுத்ததுக்கு அப்புறமாவது ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் அதிரடியாக பதிவுகள் போடுறாங்க. இப்ப இந்த டாபிக்ல திமுக பாஜக இடையே டிபேட் உருவாயிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பாகிஸ்தான் இருக்கானுங்கள, இந்தியாவை தாக்க குறைந்தபட்சம் ஐம்பது ட்ரோன்களை வந்து ஏவி இருக்கானுங்க இந்தியா மீது தாக்குதல் நடத்த. பாகிஸ்தானுடைய அந்த ஐம்பது ட்ரோன்களையுமே நம்மளுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கு பார்த்தீங்களா, அது பாதி வழியிலேயே தாக்கி அழிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ரிப்போர்ட்டை பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் பீரங்கியை வச்சு தாக்குதல் நடத்திருக்கானுங்க. அந்த பீரங்கி குண்டுகள் இருக்கு பார்த்தீங்களா, அதை நம்மளுடைய ஆகாஷ் ஏவுகணை தடுத்து நிறுத்தியிருக்கு. ஜேஎஃப் செவன்டீன் அப்படிங்கிற ரக விமானம் இருக்குல்ல, அதை தாக்கி வீழ்த்தியிருக்கு நம்மளுடைய ஆகாஷ் ஏவுகணை. இதில் ஸ்பெஷல் என்னன்னா, ஆகாஷ் ஏவுகணை முழுக்க முழுக்க இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஏவுகணை. மேக் இன் இந்தியா அப்படிங்கிற திட்டத்தின் கீழே தயாரிக்கப்பட்ட ஏவுகணை. பிரதமர் Modi make in India, Atma Nirbhar Bharat, digital India இப்படியெல்லாம் பேசும்போது திமுக காங்கிரஸ் கூட்டணி அதை விமர்சனம் வந்து பண்ணிக்கிருந்தாங்க. ஆனால் பிரைம் மினிஸ்டருடைய விஷன் இன்னைக்கு ஒர்க் அவுட் ஆகிருக்கு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. மேக் இன் இந்தியா திட்டத்தில் தயாரிக்கப்பட்ட ஆகாஷ் ஏவுகணை பாகிஸ்தானுடைய ஏவுகணைகளை, பாகிஸ்தானுடைய வெப்பன்ஸ் எல்லாம் துவம்சம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதான் கள நிலவரமாக இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.